Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆல் டைம் ட்ரெய்லர் பற்றி தான் பேச போகிறோம். கிரேட்டஸ்ட் ஆல் டைம் ட்ரெய்லர் வந்து பயங்கரமாக வந்திருக்குங்க. அது இல்லாமல் வேறு லெவலில் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த ட்ரெய்லரு. வெங்கட் பிரபு வந்து பயங்கரமாக செதுக்கியிருக்காரு இந்த ட்ரெய்லரு. வேறு லெவலில் வந்திருக்கு ட்ரெய்லர். விஜய் ரசிகர்களுக்கு வந்து இது வந்து ஒரு ட்ரீட்டான ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லர் வேறு லெவலில் வந்திருக்கு. அந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவல் ஒரு அடுத்த கட்டத்துக்கு தமிழ் சினிமா கொண்டு போகிற இது மாதிரி தான் இருக்குது. ஒரு ஹாலிவுட் தரத்தில் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் ட்ரெய்லர் வந்து பயங்கர ரீச்சில் போய்கிட்டு இருக்குது. இப்போ யூடியூப்பில் தமிழ் ட்ரெய்லராக இருக்கட்டும், ஹிந்தி ட்ரெய்லராக இருக்கட்டும், தெலுங்கு ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாமே பயங்கர ரீச்சாக போய்கிட்டு இருக்குது. இது ஒரு விஜய் ரசிகர்களுக்கு வந்து இந்த கோட் ட்ரெய்லர் வந்து பயங்கர ட்ரீட்டான ட்ரெய்லராக தாங்க இருக்குது. பயங்கரமாக விஜய் விஜயை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கார். அவர் வந்து இளமையிலும் சரி, ஒரு வயதான தோற்றத்திலும் சரி, அவர் மகன் லுக்கும் சரி பயங்கரமாக வந்திருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு சீனும் பயங்கரமாக கட் பண்ணி விட்ருக்காங்க. அது இல்லாமல் வேறு லெவலில் இருக்குது. எடுத்தோன்னே பிரசாந்தை காட்டுறாங்க. பிரசாந்த் வந்து சொல்கிறாரு, ஒரு நியூ மிஷன் ஆரம்பிக்க போகிறோம், அதில் வந்து ஒரு புது ஒரு ஏஜென்ட் இருக்காருன்னா அவர் கூட தான் நீங்கள் போகணும். அது அவர் பேர் தான் நம்ம காந்தி, அவர் தான் காந்தி, நம்ம விஜய் கோட்டுன்னு சொல்கிறாரு. அவர் வந்து சொல்லும் போல் அறுபத்தெட்டு மிஷனில் அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கார். ஒரு ஸ்பை, அவரை பற்றி நிறைய அவர் புகழ்ந்து பேசுகிறாரு. அடுத் அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஸ்னேகாவும் லைலாவும் கேட்குறாங்க, குழந்தை நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் போல், எனக்கு குழந்தைய நினச்செல்லாம் கவலை இல்லைங்க, எனக்கு வந்து காந்தியை நினச்சி தான் கவலைன்னு ஸ்னேகா சொல்கிறாங்க. ஸ்னேகா சொல்லும் போது அது சொல்லும் அவர் வந்து காந்தியோட நடவடிக்கை இப்போ சரியில்லை, அவர் வந்து டெய்லியும் குடிச்சிட்டு இதாக வந்துக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளை கூட சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஸ்னேகா வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடின்னு பார்த்தீங்கன்னா மோகனை காட்டுறாங்க. எனக்கு நடந்த சம்பவம் காந்திக்கு நடக்கணும் அப்படின்னு மோகன் வந்து சொல்கிறாரு. மோகன் சொல்லும் போது அது ஒரு பயங்கரமாக ட்ரெய்லர் வந்து வந்துருந்துச்சுங்க. அதுக்கடுத்த படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்களை காட்டுறாங்க. வைபவ், நம்ம அஜ்மல், அவங்களெல்லாம் ஒவ்வொரு பிரேமில் காட்டுறாங்க. அதெல்லாம் பயங்கரமாக வந்திருக்கு. அது இல்லாமல் சென்னை சூப்பர் கிங்ஸு ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் தளபதி விஜய் வந்து ஒரு கிரேட்டஸ்ட்டு ஒரு இது டெஃபினெட்லி not அந்த டிஷர்ட்லாம் போட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் பயங்கரமாக அந்த சீனில் ப பயங்கரமாக விழுந்திருக்கு. அது இல்லாமல் விஜயும் அவரோட மகனும் வரும்போல் அந்த ஒரு ப பைக் ஸ்டன்லாம் வேறு லெவலில் வந்திருக்கு. இந்த படத்தை இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கட் பண்ணி விட்ருக்காங்க. அது இல்லாமல் யுவன் பேக்ரவுண்டு மியூசிக்கில் வேறு லெவலில் பண்ணிட்டாரு. அது இல்லாமல் வெங்கட் பிரபு வந்து வேறு லெவலில் இந்த ட்ரெய்லர் வந்து செதுக்கியிருக்காங்க, வேறு லெவலில் வந்திருக்கு. அது இல்லாமல் இந்த ட்ரெய்லர் வந்து விஜய் ரசிகர்களுக்கான ஒரு ட்ரீட்டான ட்ரெய்லர் தாங்க. அது இல்லாமல் இந்த படத்தை வந்து ஒரு ஹாலிவுட் லெவலில் கொண்டு போயிருக்காங்க, அந்த தரத்தில் தான் இருக்குது. அது இல்லாமல் அந்த மெட்ரோ ட்ரெயின் ஃபைட்டுகளாம் சரி எல்லாமே பயங்கரமாக வந்திருக்கு. அது இல்லாமல் ஒய்ஜி மகேந்திரன் சொல்லுவார், லயன் is always lion, அந்த டைலாக் அந்த டைலாக்லாம் வேறு லெவலில் வந்திருக்கு. அதெல்லாம் ஒரு தியேட்டரில் ஒரு தியேட்டர் மெட்டீரியலை பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு கூஸ்பம்ஸ் மூடாக தான் இருக்கும். அது இல்லாமல் விஜய் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், ஸ்குவாடை விட்டு போய் நாலு வருஷம் ஆயிடுச்சு, இவன் என்ன பண்ண போகிறான் அப்படி சொல்லுவார். அதெல்லாம் வேறு லெவலில் ஒரு இது இதாக வந்திருக்குங்க. அது இல்லாமல் விஜய் அவரோட தோற்றமும் சரி, ஒரு இளமையான தோற்றமும் சரி, ஒரு வயதான தோற்றமும் சரி, அதெல்லாம் வேறு லெவலில் வந்திருக்கு. இந்த விஜய் விஜய் ரோல்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு ட்ரிபிள் ஆக்ஷன் ரோல் மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு பையன் ரோல் மாதிரி காட்டியிருக்காங்க விஜய், அதுவும் வேறு லெவலில் வந்திருக்கு.
சொல்லுப்பா நான் பண்ணிடுறேன்ப்பா, அந்த ஒரு டைலாக்லாம் வேறு லெவலில் வந்திருக்கு. அதெல்லாம் ஒவ்வொரு சீனும் வெங்கட் பிரபு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காருங்க. அது இல்லாமல் அந்த ட்ரெய்லரே வேறு லெவலில் வந்திருக்கு. விஜய் ரசிகர்களுக்கு வந்து இது ஒரு ஒரு ட்ரீட்டான ட்ரெய்லர் தாங்க. அது இல்லாமல் இந்த படம் வந்து வேறு லெவலில் வந்திருக்கு. இந்த படம் வந்து வேறு லெவலில் எடுத்துக்காட்டுக்காக இந்த ட்ரெய்லரை பார்த்தாலே ஒரு இதாக இருக்குது. இந்த ட்ரெய்லர் மாதிரியே படம் இருந்துச்சுன்னா மாபெரும் வெற்றி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.